Experience eleven days of Grand Europe trip with easy E M I of rupees twenty-five thousand only with G T Holidays.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். ஒட்டுமொத்தமாக சென்னையே புரட்டி போட்டுச்சு இல்லைங்களா மழை, வெள்ளம், அந்த புயல். அதுல இருந்து மக்களால முழுமையாக மீள முடியல. அதே நேரத்துல நாங்க கேட்டது எவ்வளோ, நீங்க கொடுத்தது எவ்வளோ அப்படின்னு சென்ட்ரலும் ஸ்டேட்டும் இதை ஒட்டி மாறி மாறி அடிச்சுக்கிறாங்க. இந்த பஞ்சாயத்துக்கு பின்னாடி ஓடிக்கொண்டிருக்கிற அந்த அரசியல் கணக்கு என்ன? இன்னொரு பக்கம் தெலுங்கானா, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் இந்த மூன்று மாநிலத்திலும் முதலமைச்சர் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. இந்த தேர்வுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காங்கிரசும் சரி பாஜகவும் சரி இரண்டு கட்சிகளுடைய அந்த அரசியல் கணக்கு என்ன? முக்கியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலை ஒட்டி ஒரு முக்கிய அஸ்திரத்தையும் மோடி அவர் கையில் எடுத்திருக்காரு. அது அவங்களுக்கு சக்சஸ் கொடுக்குமா? இப்படியாக பல்வேறு பரபரப்புகள் இருக்கு இல்லைங்களா? இந்த பரபரப்புகள் எல்லாவற்றையுமே அப்படியே தொகுத்து அந்த பின்னணிகளை விரிவாக ஆய்வு செய்வதுதான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோசே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். நாங்க கேட்டது ஐயாயிரத்தி அறுபது கோடி, ஆனா வந்தது நானூத்தி ஐம்பது கோடி. தி.மு.க வெர்சஸ் பா.ஜ.க நிவாரண நிதி வார். மிக்ஜாம் புயலால அந்த மழை வெள்ளத்தால ஒட்டுமொத்தமான சென்னையும் வந்து புரட்டி போடப்பட்டிருக்கு இல்லைங்களா? கிட்டத்தட்ட பத்து நாட்கள் ஆகிடுச்சு. இன்னும் முழுமையாக அதுல இருந்து நம்மளால மீள முடியல. அதே நேரத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் நிவாரண நிதி கொடுக்கப்படும் அப்படின்னு தமிழ்நாடு அரசாங்கம் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவரும் அறிவிச்சிருக்காரு இல்லையா? இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஏங்க ஆறாயிரம் எங்கெங்க பத்தும், பன்னெண்டாயிரம் கொடுக்கணும், பத்தாயிரம் கொடுக்கணும் அப்படின்னு அதிமுகவும் சரி பாஜகவும் சரி இன்னொரு பக்கம் வந்துட்டு குரல் கொடுத்து கொண்டிருக்காங்க. அதுல பாஜக ஒரு படி மேல போயிட்டு நீங்க ஒழுங்கா கொடுத்தே தீரணும், பத்தாயிரம் கொடுத்தே தீரணும் அப்படின்னு எக்கச்சக்கமாக அவங்களும் பேசிட்டு இருக்காங்க. இதற்கு தான் திமுக தரப்புல இருந்து எங்க முதல்ல நீங்க வந்துட்டு இந்த புயலை வந்துட்டு இதை இந்த பாதிப்பை வந்துட்டு பேரிடர்னே நீங்க அறிவிக்க கிடையாது ஒன்றிய அரசாங்கம், அப்புறம் நீங்க வந்து எங்களை வந்துட்டு குறை சொல்றீங்களே அப்படின்னு இதை ஒட்டி ரெண்டு தரப்பு கிளையிலையும் பஞ்சாயத்துகள் ஓடிக்கொண்டிருக்குங்க. அதுலதான் இப்ப திமுகவினர்லாம் என்ன சொல்றாங்களா, நாங்கள் கேட்டது ஐயாயிரத்தி அறுபது கோடி, ஆனா கிடைச்சது என்னவோ நானூத்தி ஐம்பது கோடி தாங்க. அதுவும் கூட மாநில பேரிடர் நிதிக்காக வழக்கமாக கொடுக்கப்படக்கூடிய தொகை தாங்க அந்த நானூத்தி ஐம்பது கோடி. ஏதோ புதுசா இந்த மழை வெள்ளத்துக்காக கொடுத்தது கிடையாது. அதை முன்கூட்டியே கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஏதோ புயல் வெள்ள நிவாரணத்துக்காக நாங்க வந்துட்டு சிறப்பு நிதியை ஒதுக்குறோம் அப்படிங்கிற ரீதியில பாஜக பில்டப் கொடுத்துட்டு இருக்கு. நீங்க உண்மையிலேயே தமிழ்நாட்டு மக்கள் மீது அக்கறை இருந்திருந்தா நீங்க வந்துட்டு முழுமையான நிதியை கொடுக்கணும், அப்பதான் தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனை தீரும் அப்படின்னு திமுகவினர் எக்கச்சக்கமாக விமர்சனங்களை முன் வச்சிட்டு இருக்காங்க. இதன் தொடர்ச்சியாக தான் செய்தியாளர்களும் அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கிட்ட பேசுறப்ப கேட்கிறப்ப, நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து மினிஸ்டர் வந்திருக்காங்க, அவங்க கிட்ட கேட்டப்ப கூட இது என்ன ஏடிஎம்மா கேட்ட உடனே வந்துட்டு நிதியை கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேள்வியை முன் வச்ச உடனே, ஏங்க அவங்களுடைய அப்பா வீட்டு காசை அங்க எடுத்துறாங்க, இது மக்களுடைய நிதி தானே, தமிழ்நாட்டுல இருந்து வரி அவங்க அள்ளிட்டு போறாங்க, அப்ப தமிழ்நாடு பாதிக்கப்படுறப்ப கொடுக்கணும்ல அப்படின்னு உதயநிதி ஸ்டாலினும் பதிலடியை கொடுத்திருக்காரு. இதற்கு தான் பாஜக தரப்பிலோ, ஏங்க இவங்க ஒழுங்கா வந்துட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கல, அதுக்கப்புறம் வடிகால் வேலைகளை வந்துட்டு முழுமையாக அவங்க பண்ண கிடையாது, மீட்பு பணியிலையும் நிர்வாக ரீதியாக அவங்க தோத்துட்டாங்க, தங்களுடைய தோல்வியை திசை திருப்பதற்காக மத்திய அரசாங்கத்தின் மீது குறைய சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு பாஜகவுடைய மாநில துணைத் தலைவரான திரு நாராயணன் திருப்பதி அவரும் விமர்சனங்களை முன் வச்சிருக்காரு. பாஜக தரப்பினரும் இந்த பேரிடர் நிவாரண நிதி அளவை ஏற்கனவே மத்திய மாநில அரசுகள் சேர்ந்து பேசி முடிவு செஞ்சிருக்கு, அந்த முடிவு செய்யப்பட்ட தொகை தான் உடனடியாக இப்ப கொடுக்கப்படுது, மற்ற பாதிப்புகளுக்கு அந்தந்த அமைச்சகங்கள் மூலம் நிவாரணம் வழங்கப்படும் அப்படின்னு பாஜகவினரும் தெரிவிக்கிறாங்க. எங்க தி.மு.க வந்து தோற்றுவிட்டது இந்த வேலைகள்ல அப்படிங்கிறாங்களா, குறை சொல்றாங்களா? அப்ப இப்ப ஒன்றிய அரசாங்கத்துல இருந்து குழுவினர் வந்தாங்களே, அவங்க என்ன சொன்னாங்க? இங்க தமிழ்நாடு அரசாங்கம் செயல்பட்டது சிறப்பா இருக்குன்னு தானே அவங்க வந்துட்டு பாராட்டிட்டு போயிருக்காங்க. அப்ப அவங்க ஒண்ணு சொல்லுவாங்க, இங்க லோக்கல்ல இருக்க பாஜக ஒண்ணு சொல்லுவாங்களா, என்னங்க இது அப்படின்னு மறுபடியும் பதிலடியை கொடுத்துட்டு இருக்காங்க திமுகவினர், குறிப்பாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். இப்படியாக இரு தரப்பினரும் நாங்க கேட்ட நிதியை கொடுக்கல அப்படின்னோ, இல்ல இல்ல நாங்க கொடுத்துட்டோம் இவங்க சரியில்லை அப்படின்னோ மாறி மாறி விவாதம் செஞ்சுட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு விவாதங்களுக்கு மத்தியிலையும் இன்னமும் கொடுங்கையூர் போன்ற இடங்கள்ல அந்த மழை நீர் முழுதாக வடியாம இவர்களுடைய அத்தனை அரசியல் விளையாட்டுகளையும் அப்படியே வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கு. ராவ் கோட்டையை தகர்த்த ரேவந்த் ரெட்டி ஒரு சுயேச்சை முதலமைச்சரான கதை. தெலுங்கானா மாநிலத்துல அசைக்க முடியாத சக்தியாக இருந்தவர் தான் பிஆர்எஸ் பார்ட்டியுடைய, அதாவது முன்னாள் முதலமைச்சரான திரு கே சந்திரசேகர் ராவ். ஹேட்ரிக் வெற்றியை ருசிக்கணுங்கிற நேரத்துல தான் அவருடைய ஒட்டுமொத்தமான கனவையும் அப்படியே அந்த கோட்டை கனவையும் சுக்கு நூறாக்கியிருக்காரு தற்போது தெலுங்கானாவுடைய முதலமைச்சராக ஆகியிருக்கிற காங்கிரஸ் கட்சியுடைய திரு ரேவந்த் ரெட்டி. யார் இந்த ரேவந்த் ரெட்டி? நன்கு படித்த பட்டதாரி, மொழி புலமை வந்துட்டு நிறைய இருக்கு. அதே நேரத்துல தெலுங்கு மொழியில அந்த வட்டார மொழியில அவர் பேசுறப்ப மக்கள் அப்படியே சுண்டி இழுக்கப்பட்டிருக்காங்க. அதனாலேயே எக்கச்சக்கமாக அவருக்கு வந்து கூட்டம் சேர்ந்திருக்கு. சிறப்பாக கிரவுண்ட் ஒர்க் செய்யக்கூடியவர். காங்கிரஸ் அங்க வருமா வராதாங்கிற நேரத்துல அதனுடைய தலைமை பொறுப்புக்கு வந்து ஒரு இடம் விடாம நூக்கன் கார்னர் பயணிச்சதால தான் இந்த பிரம்மாண்டமான வெற்றி கிடைச்சிருக்கு அப்படிங்கிறாங்க அந்த மாநிலத்தை சார்ந்த கதர்ச்சட்டையினர். சரி, அவருடைய தொடக்க காலம் பார்த்தோம்னா ஏபிவிபியில இருந்திருக்காருங்க. ஆனாலும் பாஜகவில் அவர் சேரல. அப்புறம் காங்கிரஸ் கட்சியிலையும் தன்னுடைய அந்த பழைய அனுபவங்களை புதிய வடிவத்துல கொடுத்து வெற்றிகரமானதாக அதை மாத்தியும் இருக்காரு. தொடக்கத்துல இவரு ரெண்டாயிரத்தி ஆறுல மகபூப் நகர்ல மாவட்ட பஞ்சாயத்து தேர்தல்ல சுயேட்சை வேட்பாளராக வெற்றி கொடி நாட்டினார் அப்படின்னு சொன்னா பலருக்கு வந்துட்டு நம்பவே முடியாது. அப்படி சுயேட்சையாக ஜெயிச்சவர் தான் இன்னைக்கு முதலமைச்சராக வளர்ந்து வந்திருக்காரு. இதற்கு பின்னாடி அவருக்கு இருக்கக்கூடிய சமுதாய பலமும் அந்த நுட்பமான அறிவும் ஒரு காரணம் அப்படின்னு காங்கிரஸ் கட்சியினரும் அங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களும் தெரிவிக்கிறாங்க. மிக முக்கியமாக தெலுங்கு தேசத்துல தொடக்கத்துல இருந்தாரு. அதுக்கப்புறம் மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட உடனே ஆந்திரா அரசியல்ல தீவிரமானாரு முன்னாள் முதலமைச்சரான திரு சந்திரபாபு நாயுடுங்க. இந்த இடத்தை தான் சரியா புடிச்சுக்கிட்டாரு ரேவந்த் ரெட்டி. இவர் ஆந்திரா பக்கம் கான்சென்ட்ரேட் பண்றாரு. தெலுங்கானால பார்த்தோம்னா கேசிஆர் அவருடைய ஆதிக்கம் இருக்கு. இந்த இடத்துல நம்ம உள்ள நுழைஞ்சோம்னா அது சூப்பரா இருக்கும் அப்படின்னு கணக்கு போடுறாரு. அதன் தொடர்ச்சியாகவே இரண்டாயிரத்தி பதினேழுல காங்கிரஸ் கட்சியில இணைகிறாரு. அங்க இண்டு இடுக்கு விடாம கேசிஆர் அவருடைய ஆட்சிக்கு எதிராக தீவிரமாக களமாடுறாரு. அந்த பயணத்துல இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தேர்தலில் தோல்வியும் சந்திக்கிறாரு பிஆர்எஸ் பார்ட்டியோட. இருந்தாலும் மனம் தளராம கேசிஆருடைய ஆட்சியில வந்துட்டு இருக்கக்கூடிய ஊழல், அந்த குற்றச்சாட்டுகள், அந்த புகார்கள் எல்லாவற்றையும் தொகுத்து அப்புறம் மாவட்ட மாவட்டமாக குழுக்கள் அமைச்சு அந்த மாவட்ட பிரச்சனைகளை முதன்மைப்படுத்தி அவை எல்லாவற்றையும் மாநில அளவுல ஒட்டுமொத்தமாக இவங்க ஆட்சி இப்படிதான் இருக்குன்னு அந்த ஒற்றை புள்ளியில சேர்த்து மாவட்ட அளவுலையும் செல்வாக்க செலுத்தி அதுல கிடைக்கக்கூடிய வெற்றியின் மூலமாக மாநில அளவுலையும் பிஆர்எஸ் பார்ட்டியை தோற்கடித்திருக்கிறார். அந்த நீண்ட நெடிய பயணத்துடைய தொடர்ச்சியாக தான் இன்றைக்கு முதலமைச்சராகவும் ஆகியிருக்காரு. அதே நேரத்துல காந்தி பவன்ல ஒரு கோட்ஸே அப்படின்னு ஏற்கனவே அவர் ஏபிவிபியில இருந்ததை ஒட்டி பிஆர்எஸ் பார்ட்டியும் கடுமையாக, கேசிஆருடைய பார்ட்டியும் கடுமையாக விமர்சனங்களை முன் வச்சாங்க. அது தற்போதும் தொடர்ந்துகிட்டு இருக்கு. இங்க பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல எம்எல்சி தேர்தலில் வாக்களிக்க ஐம்பது லட்சம் ரூபாய் வரை லஞ்சம் கொடுத்ததாக ஒரு வீடியோ ஆதாரத்தோடு அந்த நேரத்துல வந்துட்டு பிடிபட்டாரு ரேவந்த் ரெட்டி அப்படின்னு அங்கிருந்து தகவல் வருது. ஸோ அந்த வழக்கம் தலைக்கு மேல அப்படியே ஒரு கத்தி போல சுத்தி கொண்டிருக்கு. அப்புறம் இவருக்கு போட்டியாக உட்கட்சியில இருக்கக்கூடிய ஒரு நான்கு சீனியர்களும் இந்த அமைச்சர் ரேஸ்ல வந்துட்டு அவங்களும் இருந்துட்டு இருக்காங்க. அந்த உட்கட்சி குடைச்சல்களும் இருக்கு. நான்காவதாக அவர் முதலமைச்சராக பதவியேற்ற நேரத்துல ஆளுநர் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவங்கள பார்த்தாலே தெரியும், அப்படியே முகத்தை தூக்கி வச்சுட்டு இருந்தாங்க. எப்படி ஆளுநருக்கும் எதிர்கட்சிகள் ஆளுகின்ற மாநில முதலமைச்சர்களுக்கும் இடையே எப்படி இங்க தமிழ்நாட்டுல, கேரளாவில, வெஸ்ட் பெங்கால் இப்படி பல பிரச்சனைகள் இருக்கு இல்லைங்களா, அது போல தெலுங்கானாவிலும் ஆளுநர்கிட்ட இருந்து ஒத்துழைப்பு வருவது குறைவாகவும் இருக்கலாம், பிரச்சனைகள் இருக்கு. ஐந்தாவதாக சுமார் நாலு புள்ளி ஐந்து லட்சம் கோடி ரூபாய் கடனை வச்சுட்டு போயிருக்காரு கேசிஆர். சோ இப்படி பல பிரச்சனைகள் இருப்பதால இதையெல்லாம் தாண்டி காங்கிரஸ் கட்சியுடைய ஆறு முக்கியமான தேர்தல் வாக்குறுதிகளையும் நிறைவேற்றி தன்னை ஒரு தனி பெரும் சக்தியாகவும் எப்படி நிலைநிறுத்திக் கொள்வார் ரேவந்த் ரெட்டி அப்படின்னு கேள்விகள், அதாவது சுவாரஸ்யத்தை கூட்டிக் கொண்டே இருக்கு. இந்த பின்னணிகள் எல்லாவற்றையுமே நம்முடைய உதவி பொறுப்பாசிரியரான ஆ பழனியப்பன் அவர்கள் விரிவாக ஜூனியர் விகடன் இதழிலையும் எழுதியிருக்காரு. ஸோ ஒரு தெலுங்கானாவில் சவுத்துல பாஜகவை வீழ்த்தி விட்டோம், அது உங்களுக்கான பாடமாக இருக்கும் அப்படின்னு காங்கிரஸ் கட்சியினர் தெரிவிக்கிறாங்க. ராஜஸ்தான் ரேஸ் முதல் மேட்சிலேயே முதலமைச்சர்.
ஸ்கோர் செய்த சர்மா. ராஜஸ்தானுடைய முதலமைச்சர் யார் அப்படின்னு கடந்த ஒரு வாரமாக கேள்விகள் இருந்த நேரத்துல அட் லாஸ்ட் நேற்றைக்கு டிசம்பர் பனிரெண்டாம் தேதி மாலை நேரத்துல ராஜஸ்தான் முதலமைச்சர் இவர் தாங்க அப்படின்னு ஒருத்தரை அறிவிக்கிறாங்க. அது வரைக்கும் பார்த்தோம்னா அவரு கடைசி வரிசையில தான் இருக்காரு, நம்மெல்லாம் இந்த லிஸ்ட்ல இருப்போமா அப்படிங்கிற மாதிரி தான் அவரை பலரும் வந்துட்டு பார்த்திருந்திருப்பாங்க. முன் வரிசை கூட வரல. ஏன்னா முதல் முறையாக இப்பதான் வந்துட்டு சட்டமன்ற உறுப்பினராக எம்எல்ஏவாக ஜெயிச்சிருக்காரு. அவரைத்தான் வாங்க நீங்க தாங்க வந்துட்டு முதலமைச்சர் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. அவர்தான் திரு பஜன்லால் சர்மா. அதாவது முதல் முறையாக எம்எல்ஏவாக ஜெயிச்சவருக்கு முதலமைச்சர் யோகமும் கிடைச்சிருக்குங்க. யார் இந்த சர்மா? இவர் வந்துட்டு இப்போ ஃபர்ஸ்ட் டைம் ஜெயிச்சிருந்தாலும் கட்சியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பழமையானவர். ஏபிவிபியில அவர் இருந்திருக்காருங்க. தொடக்க காலம் மூன்று முறை கட்சி தலைமை பொறுப்புலயும் இருந்திருக்காரு. ஆர்எஸ்எஸ் பேக்ரவுண்ட்ல இருந்து வந்திருக்காரு. ஸோ அந்த முழுக்க முழுக்க அந்த இந்துத்துவ கொள்கை அப்படிங்கிறதுல ஊறி போனவர். இது வந்துட்டு முதல் காரணம் அவருக்கு வந்துட்டு யோகம் அடிச்சதுக்கு. இரண்டாவது பார்த்தோம்னா சர்மா வெற்றி பெற்ற அந்த சங்கனர் அந்த தொகுதி பார்த்தோம்னா அங்க பத்து முறை தேர்தல் நடந்திருக்குன்னா எட்டு முறை பாஜக வென்றிருக்கு. அது மட்டும் இல்லாம மூன்றாவதாக முன்னாள் முதலமைச்சரான வசுந்தரா அவர்களுடைய தனித்த ஆதரவையும் பெற்றவர் சர்மா அப்படின்னு தகவல்கள் வருது. இவை எல்லாமே அவருக்கு வந்துட்டு சிஎம் பதவியும் பெற்றுக் கொடுத்திருக்கு அப்படிங்கிறாங்க. இதுல முக்கியமா பார்த்தோம்னா ராஜஸ்தான்ல சுமார் ஏழு விழுக்காடு வாக்குகள் கொண்ட சமூகத்தை சார்ந்த பஜன்லால் சர்மா அவர்களை இங்க முதலமைச்சராக தேர்வு செஞ்சது பலருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதே நேரத்துல மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஏனைய இரண்டு பெரிய சமூகத்தை நம்ம கண்டுக்காம விட்டுட்டோம்னா அது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலையும் நமக்கு வந்துட்டு எதிராக எதிரொலிக்கும். ஏன்னா காங்கிரஸ் இருந்து இந்த மாநிலத்தையும் நம்ம கைப்பற்றி இருக்கோம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு ராஜ்புத் சமூகத்தை சார்ந்த தியா குமாரி அவர்களையும் பட்டியலினத்தை சார்ந்த பிரேம்சந்த் அவர்களையும் துணை முதல்வராகவும் ஆக்கியிருக்கு பாஜக. அந்த வகையில கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவது, அதை சக்சஸா பண்ணா மட்டும்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இங்கிருந்து வெல்ல முடியும் அப்படின்னு இரண்டு முக்கியமான அந்த ஒரு ஸ்பீடு பிரேக்கோடு தன்னுடைய ஆட்டத்தையே தொடங்க இருக்காரு பாஜகவுடைய முதலமைச்சரான சர்மா. நிறைய சுவாரஸ்யங்கள் ஆட்டத்துல காத்திருக்கு. மத்திய பிரதேச முதலமைச்சரான மோகன் யாதவ் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ரூட் எடுக்கும் மோடி கையில் எடுத்த முக்கிய அஸ்திரம். மத்திய பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் பாஜக ஜெயிக்கலிங்க, காங்கிரஸ் தான் வாண்டடா தோற்று இருக்கு அப்படின்னு தேசிய அளவுல வேடிக்கையாகவும் அழுத்தமாகவும் இப்படியான விமர்சனங்களை சமூக ஆர்வலர்கள், அரசியல் விமர்சகர்கள் முன்வைத்துக் கொண்டிருக்க, சரி ஏற்கனவே வெற்றி கண்ட ஒரு மாநிலத்துல முதலமைச்சரை தேர்வு செய்ய இம்புட்டு நாட்களா அப்படின்னு பாஜகவை நோக்கி கேள்விகள் வந்துட்டு இருந்தது. அட் லாஸ்ட் திரு மோகன் யாதவ் மத்திய பிரதேசத்துடைய முதலமைச்சர் அப்படின்னு டிக் அடிச்சிருக்கு பாஜகவுடைய தலைமை. யார் இந்த மோகன் யாதவ்? உஜ்ஜைன் தொகுதியில வென்றவர், மூன்று முறை எம்எல்ஏவாக இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம உயர்கல்வித்துறை அமைச்சராகவும் அவர் இருந்திருக்காரு. இந்துத்துவ கொள்கையில ஊறி திளைத்தவர். இவை எல்லாமே தான் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவருடைய குட் புக்ல இடம் பிடிக்க வைத்து, இன்னும் சொல்ல போனா அவரே நேரடியாக மாப்பியோடைய முதலமைச்சரையும் தேர்வு செய்திருக்கிறார் அப்படிங்கிறாங்க பாஜகவில் இருக்கக்கூடிய டாப் லெவல் தலைவர்கள். இதற்கு பின்னணியில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான முக்கியமான அரசியல் கணக்குகளும் இருக்கு. அதை ஒட்டி தான் பிரதமர் இப்படி தேர்வு செய்திருக்கிறார் அப்படிங்கிறாங்க. ஏன் இப்படி சொல்றாங்க அப்படின்னா, இவர் மோகன் யாதவ் அவர் மேல வந்துட்டு எக்கச்சக்கமான விமர்சனங்கள் லோக்கல்லையே நிறைய இருந்துட்டு இருக்குங்க. அவருடைய பல்வேறு வீடியோக்கள் வந்து சமூக வலைதளங்கள்ல இன்னமும் வளம் வந்துட்டு இருக்கு. அதுல வந்துட்டு மிரட்டும் வகையிலையும் பதவியை துஷ்பிரயோகம் செய்யற வகையிலையும் ஆபாசமான வகைகள்லையும் அவரு வந்து நடந்திருக்காரு. அப்படியான சர்ச்சைகளை சிக்கிய ஒருத்தர் தான் இப்ப மத்திய பிரதேசத்துடைய முதலமைச்சரா அப்படின்னு காங்கிரஸ் கட்சியுடைய மூத்த தலைவரான திரு ஜெயராம் ரமேஷ் அவருமே தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல கடுமையாக விமர்சிச்சிருக்காரு. நிறைய அலிகேஷன்ஸ்லாம் இருக்கு அப்படின்லாம் மோகன் அவர்கள் மீது வந்துட்டு விமர்சனங்கள் இருக்கு. அப்படிப்பட்டவரை எதற்காக தேர்வு செஞ்சாங்க அப்படின்னா, ஓபிசி சமூகத்தை சார்ந்த மோகன் யாதவை மத்திய பிரதேசத்துடைய முதலமைச்சராக தேர்வு செய்ததன் மூலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முக்கியமான ஒரு நகர்வை முன்னெடுத்து வைத்திருக்கிறார் பிரதமர் திரு நரேந்திர மோடி அப்படிங்கிறாரு வியூக வகுப்பாளரான திரு வீர விக்னேஸ்வரன். தொடர்ந்து அவர் பேசுறப்ப, மத்திய பிரதேசத்துல கிட்டத்தட்ட பத்து விழுக்காடு அளவுல யாதவ சமூகத்துடைய வாக்குகள் இருக்குங்க. இதற்கு முன்னாடி அந்த வாக்குகளை காங்கிரஸ் அறுவடை செஞ்சுக்கிட்டு இருந்தது. ஏன்னா முன்னாள் துணை முதலமைச்சராக இருந்த திரு சுபாஷ் யாதவ் அவர் மூலமாக இந்த வாக்குகள் காங்கிரஸ்க்கு போயிட்டு இருந்தது. ஆனா அதன் பின்னாடி உட்கட்சிக்குள்ளார இருக்கக்கூடிய பல்வேறு பஞ்சாயத்துகள், இதன் தொடர்ச்சியாக யாதவ சமூக வாக்குகள் அப்படின்னு பார்த்தோம்னா சமாஜ்வாடி பார்ட்டிக்கும் அது மாறினதுங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அர்பன் ஏரியாக்கள்ல அந்த வாக்குகள் பாஜக பக்கம் விழுந்தது. ரூரல்ல பார்த்தோம்னா சமாஜ்வாடிக்கு பெரிய அளவுல விழுந்தது. அப்புறம் அங்க இங்க காங்கிரஸ் கட்சிக்கும் பதிவாகி கொண்டிருந்தது. சரி, இப்படி காங்கிரஸ்க்கு ஒரு நல்ல வாக்கு வங்கி இருந்தும் எப்படி அவங்க தோல்வியை சந்திச்சாங்க அப்படின்னா, தேர்தலுக்கு முன்பே பார்த்தோம்னா சமாஜ்வாடியோடு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் காங்கிரஸ்க்கு ஒத்து போகல. குறிப்பாக முன்னாள் முதலமைச்சரான திரு கமல்நாத் அவரு காங்கிரஸ் வந்து ஊபியோடைய முன்னாள் முதலமைச்சரான திரு அகிலேஷ் யாதவ் அவர்கிட்ட வந்துட்டு அவமதிப்பு செய்யற மாதிரி அவங்க பேசுனது, இவை எல்லாமே சமாஜ்வாடியை ரொம்பவே சீண்டி பார்த்துருச்சு. அந்த கோபத்தை பாஜக தங்களுக்கான வாக்குகளாக, யாதவ சமூக வாக்குகளாக தங்கள் பக்கம் திருப்பி கொண்டார்கள். சோ பாஜக தற்போது மாப்பியில தன்னுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டது. அதே நேரத்துல மோகன் யாதவ் அவரை தேர்வு செய்ததன் மூலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கான வியூகத்தையும் வகுக்க தொடங்கியிருக்காங்க. எப்படின்னு பார்த்தோம்னா, ஊபியில எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட எண்பது நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்குங்க. அப்புறம் பீகார்ல நாற்பது, அதன் தொடர்ச்சியாக ஜார்க்கண்ட், ஹரியானா இங்கெல்லாம் பார்த்தோம்னா பத்து, பதினாலு, இன்னொரு பக்கம் மேற்கு வங்காளத்துல பார்த்தோம்னா நாற்பத்தி ரெண்டு அப்படின்னு கிட்டத்தட்ட இந்த ஏரியாக்கள்லயே நூத்தி எண்பத்தி ஆறு எம்பி தொகுதிகள் வருதுங்க. இது மட்டும் இல்லாம மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், அதுக்கப்புறம் மகாராஷ்டிரா உள்ளிட்ட இந்த பகுதிகள் எல்லாமே சேர்த்தனோம்னா கிட்டத்தட்ட ஒரு இருநூத்தி எழுபத்தி ஐந்து நாடாளுமன்ற தொகுதிகள் வருதுன்னா, இதுல பெரும்பான்மையான தொகுதிகள் ஓபிசி சமூக வாக்குகளை, இன்னும் வெளிப்படையாக சொல்லணும்னா யாதவ சமூக வாக்குகள் இங்க முக்கியமான ஒன்றாக இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நூத்தி நாற்பது தொகுதிகளுக்கு மேல வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு சமூகமாகவும் அவங்க இந்த ஓபிசி அரசியல் இருக்கு. இதெல்லாம் மையப்படுத்தி தான் ஏற்கனவே பார்த்தோம்னா காங்கிரஸ் கட்சியுடைய திரு ராகுல் காந்தி அவர் பேசுறப்ப கூட சாதி வாரி கணக்கெடுப்புலாம் நடத்தணும் அப்படின்னா இன்னொரு பக்கம் அந்த விஷயத்தை தீவிரப்படுத்தினாங்க. அதே நேரத்துல இந்த விஷயங்களை உள்வாங்கி கொண்டு ஓபிசி மக்களுடைய வாக்குகளை நாடாளுமன்ற தேர்தலில் முழுமையாக பாஜக பக்கம் திருப்புவதற்காகத்தான் அவர்களை திருப்திப்படுத்துற மாதிரி மத்திய பிரதேசத்துல அச்சமூகத்தை சார்ந்த ஒருத்தருக்கு முதலமைச்சர் பதவியும் கொடுத்திருக்காரு பிரதமர் மோடி அப்படின்னு விரிவாக தன்னுடைய பார்வைகளை முன்வைக்கிறாரு திரு வீர விக்னேஸ்வரன். அந்த வகையில மோடி அவர்களுடைய கணக்குகள் இப்படியாக இருக்குன்னா, இன்னொரு பக்கம் காங்கிரஸ் கட்சிக்கோ மாநில அளவுல செல்வாக்கு செலுத்தக்கூடிய தலைவர்கள் அந்த வட்டாரத்துடைய அரசியலை புரிந்து கொண்டு அதை முன்னெடுக்கக்கூடிய, அதாவது மாநில அரசியலை தீவிரப்படுத்தக்கூடிய இடங்களில் காங்கிரஸ் வெற்றி பெறுகிறது. அதற்கான உதாரணம் தெலுங்கானா. சோ மாநில அரசியலை கூடுதலாக முதன்மைப்படுத்தி அதை தேசிய நீரோடியில கலக்க வைத்து அதன் மூலமாக அகில இந்திய நகர்வை முன்னெடுத்தால் அவர்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கடுமையான போட்டியை கொடுக்கலாம், இந்தியா கூட்டணியாலையும் போட்டியை கொடுக்க முடியும் அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. பொதுவாகவே சொல்லுவாங்க don't chase attract அப்படிங்குவாங்க. யாருடைய அரசியல் மக்களை அட்ராக்ட் செய்கிறது அப்படிங்கிறது இந்த ஆறு மாதத்துல எக்கச்சக்கமான எதிர்பார்ப்பை கூட்டக்கூடிய ஒரு கேள்வியா இருக்கு. சுவாரஸ்யம் நிறைய இருக்கு, காத்திருப்போமே. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.
Experience eleven days of Grand Europe trip with easy E M I of rupees twenty-five thousand only with G T Holidays, South India's number one travel brand.